Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் வச்சு ஒரு புளிக்குழம்பு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் தோசைக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 12 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து காம்பு பகுதியை பாதி அளவுக்கு கட் பண்ணிவிட்டு குறுக்க 4ஆக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துருங்க, ஏன்னா இல்லைன்னா கருத்து போயிடும். பூச்சி எதுவும் இருக்குதா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற கத்திரிக்காயை சூடான எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் இதில் சேர்த்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்ல எண்ணெயிலேயே இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒரு 50% அளவுக்கு எண்ணெயிலேயே நல்லா குக் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. டைமிங் பார்த்திங்கன்னா 5லேருந்து 6 நிமிஷம் ஆகும் இது வதங்கிறதுக்கு. வதங்கின பிறகு கலரெல்லாம் இது போல் மாறி வந்திருக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். மேலுள்ள அந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா சுருங்கி கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த அளவுக்கு இருக்கும்போது இதை நீங்கள் தனியாக எடுத்துருங்க. இப்படி இருந்தால் தான் இது வந்து பாதி அளவுக்கு குக் ஆகிருக்குன்னு அர்த்தம். நல்லா 50% இது குக் ஆகணுங்க எண்ணெயிலேயே. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே எண்ணெயில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தை கருக விட்டுறாதீங்க. சீரகம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் 5லேருந்து 6 சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். முழு மிளகு பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு 15 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா சுருங்கி கலர் மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சேஞ்சஸ் தெரியும். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும். அப்போ தான் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் அதே போல் தான், தக்காளி குழம்புல சேர்த்துருக்கிறதே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி மசிஞ்சு வரணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. 3லேருந்து 4 நிமிஷம் ஆன பிறகு பார்த்திங்கன்னா தக்காளி இது போல் மசிஞ்சிரும். தக்காளி போட்டிருக்கிறதே தெரியாது. இது நல்லா கசைச்சி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு இது வந்ததுக்கப்புறம் இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 4 டீஸ்பூன் மல்லித்தூள், 4 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சுகர் இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உங்கள் புளி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாலாம் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இப்போ இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதனால் 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்க பாருங்கள். இப்போ இதை வந்து மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. புளி தண்ணியோட அந்த பச்சை வாசனை, மிளகாய் தூளோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்கள் இதையே கூட ஒரு குழம்பாக ரெடி பண்ணிக்கலாம். காய்கறி எதுவும் சேர்க்காம இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இறக்கி இதையும் குழம்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ இது கூட வந்து வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா கூட அந்த கத்திரிக்காயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். ஒரு 1/4 கப்புலேருந்து அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா மறுபடியும் கத்திரிக்காயை நம்ம குக் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த தண்ணி சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதை மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் புளி, உப்பு, காரம் எல்லாம் இருக்குதா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கத்திரிக்காயெல்லாம் மீதி 50% நல்லா குக் ஆகி வந்திருக்கு. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ரிஃபைண்ட் ஆயிலில் தான் இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் ரிஃபைண்ட் ஆயிலில் செஞ்சிங்கன்னா கூட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.